ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கடைக்கு வந்ததுக்கப்புறமா இன்றைக்கி பண்டல் வந்தது. இப்போ வந்து சீசன் டைம் இல்லையா, ரம்ஜான் வருது, உகாதி வருது. அதுவும் இந்த வருஷம் வந்துட்டு ரெண்டு பண்டிகையுமே சேர்ந்து வருது ஒரு நாள் கேப்பில். அதனால இப்போ பண்டல் வந்தது எல்லாமே உடச்சி இப்படி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து இப்போ ரேட் அடித்து நம்ம ஹேங்கர் மாட்டணும். இன்றைக்கி வேலை வந்து இதுதான். இது ஒரு நாள்லேயே செய்ய முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்யணும். ஒரு நாளைக்கு எவ்வளோ நம்மளால் செய்ய முடியுமோ அவ்வளோ செய்யணும். நான் ஒருத்தியே தான் இந்த வேலை ஃபுல்லும் செய்ய போகிறேன். எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம் பொறுமையாக. இன்னும் நாள் இருக்குல்ல, கஸ்டமர்ஸ் இன்னும் இறங்கலை, வியாபாரம் இன்னும் அவ்வளோவா இல்லை, டல்லாக தான் போயிட்டுருக்கு. வியாபாரம் ஒன்றும் இல்லை, காலியாக தான் இருக்குது பாருங்கள். கஸ்டமர்ஸ் ஒன்றும் வரல. பார்க்கலாம் பொறுமையாக, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக போட்டு ஃபினிஷ் பண்ணணும். இன்றைக்கி ஃபுல்லாக இதுதான் வேலை. ரெஸ்ட் எடுக்காமல் செஞ்சால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய முடியும். பார்க்கலாம், நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ செய்யலாம். அன்சீசனில் கூட பரவாயில்ல, வியாபாரம் இருக்கும். இந்த சீசன் டைம் வந்தாலே இப்படி தான். வரவங்க கூட கஸ்டமர் வந்து எல்லாமே பண்டிகை கிட்ட வந்துடுச்சு, அப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துருவாங்க போல். கஸ்டமர்ஸே இல்லை. சரி, என்ன பண்ணுறது, வர்றதை வச்சு சமாளிக்க வேண்டியது தான். நம்ம வியாபாரம் ஆனாலே கடைக்கு வாடகை கட்டணும்ல, அதுதான் பிரச்சனை. பாருங்க, சரக்கெல்லாமே வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 250. இது உங்களுக்கு வந்து ஃபுல்லாக டிசைன் காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு. மெட்டீரியல் வந்து சாஃப்டாக இருக்குது. இதுவே நம்ம இப்போ பாருங்க, பார்த்தா பளிச்சுன்னு தெரியுதா? இதுவே நம்ம ஆன்லைனில் இன்னும் ஜாஸ்தி தான் இருக்கும். இதுக்கு ஒரு ஹேண்ட்பேக் கூட கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு ஒரு ஹேண்ட்பேக் கொடுத்துருக்காங்க. இது வந்து வெறும் 250 தான். இப்படி இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. லேடிஸுக்கு தான் எப்பயுமே டிசைன்ஸ் நிறையா இருக்கும் ஜென்ஸை விட. இந்த மாதிரி ஜென்ஸு கூட நல்லா நிறைய டிசைன்ஸ் இறங்கியிருக்கு. நான் அது ஜென்ஸ் இது போடுறப்போ உங்களுக்கு காட்டுறேன். லேடிஸ் இது பாருங்கள், பட்டு ஃப்ராக் இறங்கியிருக்கு. இது வந்து வெறும் 200 தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்கள் சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாய்.